என்னுடைய பேர் சிலம்பரசன். நான் வந்து ஜானகிபுரம். இதில் வந்து ஆசாரி வேலை 23 வருஷமாக செஞ்சிட்ருக்கிறேன். இது வந்து தாத்தா செஞ்சாங்க, அதுக்கப்புறம் அப்பா, அதுக்கப்புறம் நான், அப்படி மூணு இதாக வந்துட்டு தலைமுறை தலைமுறையாக வந்துட்டு இருக்குது. இது வந்து இப்போ இடம் கம்மியாக இருக்கிறவங்க, ஹால் சின்னதாக இருக்குது, கட்லு போட முடியாது, அந்த மாதிரி இருக்கிறவங்க இது சோபா அண்டு கட்லு ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா திக்னஸ் வந்து கால்லாம் வந்து 4க்கு 2 போட்டிருக்கிறோம். அந்த குறுக்கு உட்கார்றது பார்த்தீங்கன்னா 3க்கு 2, 3க்கு 2 வந்து உட்கார்ற நீட்டு சட்டம் போட்டிருக்குது. நிற்கிற கால் பார்த்தீங்கன்னா 4க்கு 2. அதில் குறுக்கில் யூஸ் பண்ணுற சட்டம்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 3க்கு 1.5 திக்னஸ் போட்டிருக்கு. அது போட்டோன்னா எந்த அளவுக்கு வெயிட்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம 3 பேர் வரைக்கும் படுக்கலாம். கொஞ்சம் ஃபேமிலி கட்டிலுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பையன், ஹஸ்பண்ட், ஒய்ஃப் இருக்காங்கன்னா அவங்க எல்லாம் படுக்கலாம். இப்போ இதனுடைய அகலம்னு பார்த்தீங்கன்னாக்கா 5 அடி அகலம், நீட்டு வந்து பார்த்தீங்கன்னா 6.25, 6.25க்கு 5 நம்ம கட்டில் வருது இல்லைங்களா, கட்டிலுடைய சைஸ் தான் இது. இப்போ கட்டில் வந்து மடிக்க முடியாது. இப்போ இடம் சின்ன இடமா இருக்குன்னா போட்டிங்கன்னா போட்ட இடத்துல அப்படியே இருக்கும், இடத்த அடைச்சிரும். இப்போ இதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபோல்டிங் இருக்கிறதுனால அந்த பார்த்தீங்கன்னா 2.5 அடியாக சுருங்கிடும். இப்போ 5 அடியாக இருக்கிறது நம்ம மடிக்கும் போது 2.5 ஆகிடும். அப்போ நம்ம ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னாக்கா போக வர எல்லாத்துக்குமே இருக்கும். இப்போ சின்ன ரூம் வச்சுருக்கிறவங்க கட்டில் போட்டோம், நம்ம ஸ்பேஸ் இல்லை, நம்ம போக வர எதுவும் இது வைக்க முடியல அப்படின்றவங்களுக்கு இது வந்து நைட்டு நம்ம படுக்கும்போது மட்டும் மடிச்சு விட்டுடலாம். இல்லாத பட்சத்தில் நம்ம சோபா யூஸ் பண்ணிக்கலாம். இது 2 in 1 வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய வெயிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அதான் சொன்னேன்னா 3 பேர் ஃபேமிலி கட்டில் அப்படியே படுக்கலாம். நீட்டு 6.25, அகலம் 5 அடி. இது நம்ம தேவைக்கேற்ப குறைக்கிறதுனால 4 அடியாக கூட குறைச்சிக்கலாம். இன்னும் ரொம்ப சின்னதாக இருக்குது, எனக்கு 5 அடி போட முடியாது கட்டில் சின்னதாக இருக்குன்றவங்களுக்கு 4 அடியாக மாற்றிக்கலாம். அப்படியே ஒரு அடி குறைச்சி கூட பண்ணிக்கலாம். ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கும் அதுக்கும் கட்டிலுக்கும் கம்பேர் பண்ணிங்கனாக்கா ஈவன் தான். இப்போ ஒரு நார்மலான ஒரு கட்டில் எடுக்கிறீங்கன்னா 20 ரூபாயிலேருந்து 25 வரைக்கும் வரும். இல்லை நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா நல்லா கிராண்டாக எதிர்பார்க்கறோம்னா ஒரு 30, மேக்ஸிமம் 30 வரைக்கும் வரும். அதுக்கு ஈக்குவலாக பார்த்தீங்கன்னா இது நம்ம பண்ணிக்கலாம். இப்போ இது மரம் யூஸ் பண்ணது பார்த்தா மகாகனி கோங்கு யூஸ் பண்ணிருக்கிறோம். இல்லை நம்ம இன்னும் நல்லா பெஸ்ட்டாக வேணும் அப்படின்னாக்கா தேக்கு பூவர்ஸ் இருக்குது. பூவர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு நமக்கு ஃபினிஷிங் கிடைக்குமான்னா ஒரு சிலது ஃபினிஷிங் வராது. ஏன்னா நாட்டு மரன்றதுனால போகிற கணுவு இருக்கும், கிரைன்ஸு கொஞ்சம் இதாக இருக்கும். இப்போ துண்டு பீஸுனாக்கா ஓகே, நீட்டு லாங்குன்றப்ப கொஞ்சம் வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். தேக்குனாக்கா ஃபினிஷிங் பக்காவாக இருக்கும். தேக்கு கோங்கு நல்லா பெஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அதே ரேட்டு தான். கட்டில் என்ன ரேட்டு வருதோ அதே ரேட்டு தான் வரும். இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்கில் வருது, இரும்பில் வருது, எல்லாமே வருது. எது வந்தாலும் நம்ம இந்த மரத்துக்கு ஈக்குவல் வருமானாக்கா அது வராது. ரேட்டு நீங்கள் ரொம்ப சீப்பாக பார்த்தீங்கன்னாக்கா அது இப்போ யூஸாக இருக்கும் உங்களுக்கு. ஆனால் லைஃப் வந்து இந்த அளவுக்கு லைஃப் நமக்கு அது கொடுக்காது. இது நம்ம பார்த்து இது பண்ணிக்கணும். இப்போ இதில் நமக்கு லைஃப் நல்லா கிடைக்கும். இந்த இதில் இந்த சோபா வந்து நல்லா குவாலிட்டியாக நாங்கள் பண்ணித்தரோம். இது வரைக்கும் 2-3 பேருக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ சார் வந்து கேட்டார், அவருக்காக அதை பண்ணோம். இது வந்து உங்களுக்கு எங்கே வேணாலும் விழுப்புரத்தில் எங்கே வேணாலும் நாங்கள் பண்ணித்தரோம். இது வந்து நல்லா குவாலிட்டியாக பண்ணித்தரோம். என் பேர் வந்து சிலம்பரசன். என் நம்பர் சொல்கிறேன், 9944716292. இது என் கான்டாக்ட் நம்பரு. நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்படி வேணுமோ நல்லா பக்காவாக ப்ரைஸ் பண்ணி பண்ணி தரோம். ஓகே.
சும்மா இது வந்து பலகை ஏற்கனவே இது பலகை இருக்கா?
சும்மா அப்படியே பக்கத்தில் இருக்குங்க. ம், இல்லை. இப்போ அப்படியே எடுத்து உட்காந்து காட்டுறோம்.